என்றாள். என்னதான் அவள் இதே வகையில் பேசினாலும் பாம்பு தனது சட்டையை கைவிடுவது போல அம்பையை சால்வன் நிராகரித்தான். நீ பீஷ்மனின் கைதி, போ போ என்ற வார்த்தைகளே சால்வன் அவளிடம் மீண்டும் மீண்டும் சொன்ன வார்த்தைகளாக இருந்தது. கண்ணீராலும் துயரத்தாலும் தடைப்பட்ட குரலுடன் அம்பை சால்வனிடம், உம்மால் கைவிடப்படும் நான் எங்கே போனாலும் நீதிமான்கள் எனக்கு பாதுகாவலர்களாக இருப்பார்கள். ஏனெனில் உண்மை அழிவற்றதாகும் என்று சொல்லி அழுது கொண்டே துயரத்துடன் சால்வனின் நகரத்தை விட்டு வெளியேறினாள். நகரத்தை விட்டு வெளியேறி ஒரு மரத்தின் அடியில் சோகமாக அமர்ந்த அம்பையின் மனதுக்குள் 1000 கேள்விகள். யாரை நான் பழிப்பது? என்னையா? வெல்லப்பட முடியாத பீஷ்மனையா? அல்லது சுயம்வரத்திற்கு ஏற்பாடு செய்த எனது முட்டாள் தந்தையா? உண்மையில் அது என் தவறே. அந்த கடும் போர் நடைபெற்றுக் கொண்டிருந்த போது சால்வனிடம் செல்ல பீஷ்மனின் தேரிலிருந்து நான் ஏன் குதித்திருக்க கூடாது? இதை அனுபவிக்கவா பூமியில் நான் பிறந்தேன்? இதுவே என் விதியோ சாபமோ? என்ன பாவம் செய்தேன் நான்? இவர்களை விட பெரிய பாவியா நான்? இல்லை, இல்லை, அவர்களே பாவிகள். என்னை இந்த நீங்கா துயரத்தில் ஆழ்த்திய அனைவரும் பாவிகளாவர். அழிய வேண்டியவர்கள் இவர்களே, சபிக்கப்பட வேண்டியவர்கள் இவர்களே, ஒவ்வொருவரும். ஆனால் எப்படி இது சாத்தியமாகும்? என்னை போன்ற நாதியற்றவளுக்கு உதவ யார் இருக்கிறார் என்று பெரும் கூச்சலிட்டு காடு அதிர கத்தினாள் அம்பை. அப்போது தொலைவில் பிரகாசமான ஒரு உருவம் தென்பட்டது. என்னவாக இருக்கும்? யாராக இருக்கும்? எது?